Welcome to Roli studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர். வழக்கம் போல் ஒரு ஈஸியான ஒரு கிராஃப்ட் ஒர்க்கோட உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக ஆர்கன்ஸால 3D flower எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறீங்க. ஆர்கன்ஸால பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். இல்லை கலர் எந்த கிளாத்தில் உங்களுக்கு கிடைக்குதோ அதுலேயும் பண்ணலாம். பட் நான் சொல்கிற மெத்தட் தான் இது. வந்து கிச்சா டசர் சில்க் சாரி ஒரு 5 கலர் காம்பினேஷன்ஸில் வந்திருக்கு. அதில் நான் வந்து இந்த கலர் உங்களுக்கு வீடியோவில் இன்னைக்கு ஃப்ளவர் செஞ்சு காமிக்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். வயலட்டில் கூட கொஞ்சம் க்ரீனிஷ் ப்ளூ, ப்ளூயிஷ் க்ரீன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான காம்பினேஷன்ல இருக்கு. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததே அதுல அந்த பார்டர்ல கொடுத்திருந்த நல்ல ஒரு லாங் பார்டர், அதுல அந்த லீவ்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது பிரிண்டா. அதை வந்து எப்படி நம்ம டிசைனா அரேஞ்ச் பண்ண போறோம்னு ஒரு ஐடியா வச்சுக்கலாம். இப்போ நான் எப்படி ட்ரா பண்றேனோ பேப்பர்ல இந்த பேக் நெக்ல, பிளவுஸோட பேக் நெக்ல இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து கொண்டு வர போறோம். ஒரு 7 டைம்ஸ் அந்த லீவ்ஸை மாற்றி மாற்றி ஆங்கிள்ஸ் மாற்றி ஃபிக்ஸ் பண்ணுறோம். அண்ட் 3 ஃப்ளவர்ஸ் வந்து வைக்க போகிறோம். நடுவில் பேர்ல் ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணும் இந்த டிசைனுக்கு. ஸோ இது பாருங்கள், இப்போ வந்து நான் மிஷின் embroidery யில் அந்த லீஃப் அப்படியே வரைஞ்சி அதை வந்து கொண்டு வந்தாச்சு. சாரியில் என்ன லீஃப் இருக்கோ என்ன ஷேப்பில் அதே ஷேப்பில் ப்ளவுஸில் கொண்டு வந்தாச்சு. இப்போ ஆர்கன்ஸா ஃப்ளவர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இன்னைக்கு சில்க் காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். ஆக்சுவலி இந்த கலர் வந்து எனக்கு இந்த சில்க் காட்டன் கிளாத்ல கிடைச்சிது. பட் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். Because இது வந்து உங்களுக்கும் எல்லாருக்கும் எல்லா கடையிலையும் கிடைக்கும். ஆர்கன்ஸாவோ டிஷ்யூவோ கிளாத்ல வந்து நிறைய கலர்ஸ் நம்ம தேடுற மாதிரி கிடைக்கிறதுல, பட் கிடைக்கிற கலர் நீங்கள் தேடுற கலர்ல அது கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். பட் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த கலர்ல சாரியில இருந்த கிளாத் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துருச்சு அது. அதை வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து நான் கட் பண்ணேன் பேப்பரில். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதை அந்த கிளாத்தை வச்சு ட்ரேஸ் பண்ணி கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஃபியூஸ் பண்ணிக்கிறோம் நாம. ஃபியூஸ் பண்ணுறதுக்கு நான் வந்து மெஷின் யூஸ் பண்ணுறேன் பல்க் ப்ரொடக்ஷனுக்கு. நீங்கள் சிங்கிளாக உங்கள் சாரிக்கு உங்கள் ப்ளவுஸ்க்கு பண்ணிக்க போகிறீங்கன்னா நம்ம ஒரு சிகரெட் லைட்டரோ மேட்ச்ஸ்டிக்கோ ஒரு விளக்கோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் போதும். நான் உங்களுக்கு மெஷினும் டூல் எப்படி இப்போ போடுறதுன்னு காமிச்சேன். ப்ளஸ் உங்களுக்கு மேட்ச்ஸ்டிக் வச்சும் ஃபியூஸ் பண்ணி காமிச்சேன். ஃபியூஸ் பண்ணிட்டீங்கன்னா அது பிரிஞ்சே வராது. நல்லா நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணலாம் அந்தளவு. பட் அட்வைசபிள் இந்த 3D work, hand work எல்லாமே ஜென்டலாக ஷாம்பு வாஷில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அழகாக அந்த சர்க்கிள்ஸ் பண்ணேன் இல்லையா, 2 சர்க்கிள்ஸ் ஆர் 3 சர்க்கிள்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த ஃப்ளவரில் உங்களுக்கு எவ்வளோ பஞ்சஸ் வேணுமோ க்ரௌடடாக அத்தனை சர்க்கிள் எடுத்துக்கோங்க. ஒன்னே ஒன்று மட்டும் ஃப்ளவர் ஷேப்பில் பண்ணால் போதும். ஸோ அடியில் ஃப்ளவர் ஷேப் வச்சுட்டோம். மேலே வந்து ஒரு 3 சர்க்கிள்ஸை வந்து நான் 4ஆக மடித்து அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி போலன்ஸ் கடையில் நிறைய கிடைக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து நான் நல்லா வாஷ் பண்ணேன். பல்க் ப்ரொடக்ஷன் நம்ம சேலுக்கு போயிட்டு எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் போகிறதுனால அது ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிறதுல ரொம்ப ஒரு கவனமாக இருப்பேன் நான். ஸோ இந்த போலன்ஸ் வந்து வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகலை. தண்ணியிலேயே 2 டேஸ் ஊற வச்சும் நான் செக் பண்ணிட்டேன், ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து ஃபேன்சி ஸ்டோர்ஸில் எல்லாமே வந்து கிடைக்குது போலன்ஸ்லாம் நிறைய கலர்ஸில். ஸோ இந்த கலர் வந்து நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும் போல இருந்தது இந்த டிசைனுக்கு. அதை எடுத்து இந்த மாதிரி லாஸ்ட் பெட்டல் இருக்கு பாருங்க, அந்த ஃப்ளவர் ஷேப்பில் ஒரு கிளாத் கட் பண்ணோம் இல்லையா, அதோட சேர்த்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். அதை வந்து நம்ம ப்ளவுஸில் தைச்சிடலாம். இப்போ நான் வந்து என்னோட கொரியர் போகிறதுக்கு, அதாவது சேலுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா embroidery மிஷினில் அவுட்லைன் கொடுத்துறேன். ஸோ அவங்க வந்து ஒர்க்கர்ஸ் வந்து அதை கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக ஃபீல் பண்ணுறாங்க. இல்லைன்னா ஷேப் கொஞ்சம் டிஸ்டார்ட் ஆகிடுது. அந்த கட் பண்ணும்போது கொஞ்சம் என்ன பண்ணிடுவாங்க, ஷேப் வந்து மாறி போயிடும். ஸோ நான் வந்து அழகாக அவுட்லைன் கொடுக்கணும்னு embroidery யில் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கட் பண்ண சொல்லுவேன். ஸோ ரொம்ப அழகாக சூப்பராக உங்களுக்கு தேய்ச்சே காமிக்கிற ஒன்றுமே ஆகாது. ஸோ ஸ்லீவ்ல 3 லீவ்ஸும் பேக் நெக்குக்கு நான் சொன்ன மாதிரி 7 லீவ்ஸ் செட் வச்சு அதில் 3 பிளேசஸில் ஃப்ளவர் வச்சுருக்கேன். நடுவில் உங்களுக்கு வேணும்னா பீடு ஏதாவது வச்சுக்கலாம். பட் எனக்கு இது ஒரு மாதிரி டென்ஸாக ரொம்ப அடர்த்தி அழகாக இருந்தது ஃப்ளவர். அதனால நடுவில் கிறிஸ்டல்ஸோ பீடோ எதுவுமே போடணும்னு தோணலை. இப்போ இந்த நம்ம கற்றுக்கிட்ட ஃப்ளவரை வந்து இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே நம்ம வீடியோஸில் இருக்கிற டிசைன்ஸ் தான். இந்த ஃப்ளவர்ஸ் வைக்கிற எல்லா இடத்துலையுமே இந்த ஃபேப்ரிக் ஃப்ளவர் பண்ணி நீங்கள் வைக்கலாம். இதில் வைக்கலாம் குட்டியாக பண்ணிட்டு, இதில் ஃப்ளவர்ஸ் அந்த ரோல் பண்ணி ரோப் வச்சிருக்கலையா அதுக்கு வைக்கலாம். இந்த ஃப்ளவர்ஸை விட நம்ம பண்ண ஃப்ளவர்ஸ் அவ்வளோ அழகாக இருக்காது. ஆக்சுவலி ரெடிமேட் ஃப்ளவர்ஸ் இதெல்லாமே நம்ம Brooches மாதிரி பண்ணி நம்ம நிறையவே நம்ம எக்கச்சக்கமான Brooches இருக்கு. நம்மளது கிட்டத்தட்ட ஒரு 300 டிசைன்ஸ் போட்டிருக்கோம் இது வரைக்கும். 350 டிசைன்ஸ் கூட இருக்கலாம். பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க Brooches இருக்கும். ஃப்ளவர்ஸ் பண்ணுறதா வேற ஏதாவது சீக்வன்ஸ்ல அரேஞ்ச் பண்ணுறதோ. ஸோ இப்போ வந்து நிறைய Brooches விரும்புறீங்க. ஸோ நம்மளோட வீடியோஸ் எல்லாம் திருப்பி ரிப்பீட் பண்ணி பார்க்க ஆரம்பிங்க. நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் ப்ரூச்சர் தான் இன்னைக்கு நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்கள் ப்ளவுஸ்க்கு இதை ட்ரை பண்ணுங்க. அண்ட் சாரியும் ப்ளவுஸும் சேர்ந்த மாதிரி வேணும்னா roli studio வை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கு. ஸோ கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான சாரி blouse வந்து சேரும். Thanks for வாட்சிங்.